Hi friends, welcome to Hari Eswari's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு keerai kootu தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து keerai வாங்கினா நம்ம வந்து கடைஞ்சிட்டோம், keerai கடைஞ்சிட்டோம் அப்படின்னா நிறைய வேஸ்ட் ஆகிடும். லஞ்சுக்கு தான் சாப்பிட முடியும், நைட் சாப்பிட முடியாது. அதனால் வேஸ்ட்டாக நம்ம எடுத்து கீழே தான் ஊற்ற வேண்டியது இருக்கும். அதனால் நான் எப்பவுமே keerai வாங்கினேன்னா இந்த மாதிரி தான் செய்வேன். இந்த மாதிரி பொரியலும் இல்லை, keerai கடைஞ்ச மாதிரியும் இருக்காது, kootu மாதிரி இருக்கும். அது செஞ்ச உடனே மத்தியானத்துக்கே காலி ஆகிடும். அந்த மாதிரி தான் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நான் வந்து கீரையை வந்து நல்லா பொடியாக கழுவிட்டு கட் பண்ணிட்டேன். எப்போவுமே கீரையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இல்லைனா கீரையில் இருக்க சத்துலாம் போயிடும் இல்லையா? அதனால் கீரையை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், வரமிளகாய், அவ்வளோதான். சீரகம் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சிறுபருப்பு போட்டுக்கோங்க. துவரம்பருப்பு போடுறத விட சிறுபருப்பு போடுறது ரொம்ப நல்லது. வாழ்வுலாம் அவ்வளோ அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் வந்து பெரிய பெரிய வெங்காயமாக ரெண்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி நல்லா பொடியாக போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் கீரையை போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஏன் ஆட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, keerai வந்து பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. பார்க்கவே சாப்பிடணும் போல் தோணுங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த சின்ன டிப் நான் சொல்கிறேன். கூடவே நம்ம என்ன பண்ணணுன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து சிறுபருப்பு வேக வச்சு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து வேக வச்சு வச்சுக்கோங்க. அகெயின் வந்து மிளகு, மிளகுத்தூள், சீரகத்தூள், வெந்தயத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடுங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடியாக வேறு ஒன்றும் இல்லைங்க. தேங்காய் கொஞ்சோண்டு திருவிட்டு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. செம்மையான கூட்டுங்க, சிறுபருப்பு kootu, சிறுகீரை kootu. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இந்த சம்மர் டைமில் இந்த மாதிரி keerai நெய்யெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடும்போது பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Hari Eswari's கிச்சனில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்காகவும் இருக்கேன். போஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கேன். உங்கள் சப்போர்ட் தாங்க தேவை. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.